பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. நாளில் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். நவம்பர் பதினேழு முதல் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு பனிரெண்டு ராசிகளுக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னர் கார்த்திகை ரெண்டு குரு வக்ர நிவர்த்தி, அதாவது கார்த்திகை ரெண்டு குரு வக்ர வக்ரம் ஆரம்பம், கார்த்திகை ஒன்று சனி வக்ர நிவர்த்தி ஆயிடுதுங்க. கார்த்திகை மூணாம் தேதி அமாவாசை திதி, கார்த்திகை பதினேழு பரணி தீபம் அண்ணாமலையார் தீபம், கார்த்திகை பதினெட்டு பௌர்ணமி திதி வருகிறது. சூரியன் கார்த்திகை மாதம் என்பதால் சூரியன் கடக ராசியில் பிரவேசம் பண்ணிக்கணும். சூரியன் விருச்சிக ராசியில் பிரவேசம் செய்து பலனை தருவார். லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய மாதம் இது என்று சொன்னால் மிகையாகாது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி, சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரகங்கள் நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? பாருங்க, உங்களுக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவான் இருக்கார். அவர் வந்து அப்கோர்ஸ் வக்ரமாக இருந்தாலும் நீச்ச பலனை தருவார். இருந்தாலும் ஏழில் சுபகிரகம் இருப்பது சிறப்பு. குரு பார்வை என்பது கோடி சிறப்பு. அப்போ ராசியை பார்க்குறார். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு தொழிலில் உத்தியோகத்தில் முனைப்போடு இருந்து சாதிப்பீர்கள். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்தை உயர்வடைய செய்வீர்கள். கண்டிப்பாக அந்தஸ்து உயருமா உயரும்.
ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார், தனித்த ராகு. இது உண்மையிலேயே ஒரு மைனஸும் இருக்குது, ப்ளஸ்ஸும் இருக்குது. என்ன ப்ளஸ்ன்னா பொருளாதார மேன்மையை நிறைய கொடுப்பார், வருமானம் நல்லா வரும், நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க. பொருளாதார மேன்மை இருக்கும், வருமானம் இருக்கும், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். ஆனால் சு பார்த்து பேசணுங்க. உங்கள் நேரம் சரியில்லைன்னா ஒரு சொல்லால் பிரச்சனை வரும். நேரம் நல்லா இருந்தால் சூப்பராக அந்த ஒரு வழக்கறிஞராக இருக்கார், நல்லா ஆர்குமெண்ட் பண்ணி பெரிய லெவலில் அவர் சாதிக்கக்கூடிய நிலை. சக்ஸஸ் ஆச்சுன்னு சொன்னால் அவர் ரேட்டிங்கே கூடுமில்ல. ஜோசியருக்கும் அப்படித்தான், ஆசிரியர்களுக்கும் அப்படித்தான். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு எல்லா கிரகங்களும் சாதகம். ஆனால் ராகு கேதுவை தவிர. ஓம் அமிர்த ராகுவே போற்றி, ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு ஆயிரத்தி எட்டு தடவை ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். ராகு கேதுவால் வரக்கூடிய பிரச்சனைகள் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட பார்த்து பேசுங்க. ஆனால் ஏழில் குரு இருக்கார், கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும், ஒன்றும் குறை இல்லை. இந்த மகர ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது? உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. சனி பகவான் மூணாம் இடத்தில் உபஜயஸ்தானத்தில் இருந்து குரு பார்வையில் இருக்கிறார். இது நாள் வரைக்கும் அவர் வக்ரகதியில் இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில் பயணம் செல்வதோடு குரு பார்வையில் இருப்பது மாபெரும் சிறப்பு. எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். தொழில் ரீதியாக நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் சரி, உத்தியோக ரீதியாக எந்த முயற்சி எடுத்தாலும் சரி, அது நூறு சதவீதம் வெற்றி பெறும். இளைய சகோதர சகோதரிகள் பரஸ்பரம் ஒற்றுமையாக இருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, இதெல்லாம் ரொம்ப நல்லாவே இருக்கும், அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது கம்யூனிகேஷன், பிபிஓ, சாஃப்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கு சூப்பரான காலம் நேரம் இந்த மாதம். குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கப் போகிறது. மற்றபடி இந்த நாலுக்குடைய செவ்வாய் பதினொன்னில் ஆட்சி பீடம் ஏறி குரு பார்வையில் இருப்பது, குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், வண்டி வாகனங்களால் ஆதாயம். அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. மேலிடத்துலேருந்து, அதாவது படிக்கிற இடத்துலேருந்து உங்களுக்கு தகவல் வரும், நல்லா படிக்கிறாங்கன்னு சந்தோஷத்தை தரும். அது மட்டுமல்ல, தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறார். பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருங்க. ஒன்றும் இல்லை, வெறுமனே சீன் போடுவாங்க. எனக்கு இது வரைக்கும் இடம் வந்துடுச்சு, இது வரைக்கும் நீங்கள் வேலி போட்டீங்க, ஏன் டாக்குமெண்ட் எடுத்தாங்க பார்க்கலாம், நானே எடுத்துகிட்டு வரேன், அழைப்போம் அப்படின்னு சும்மா வீண் புகார், வீண் ப பழி சொல்லுவாங்க. கடைசியாக இருந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். போய் போயிட்டு பார்ப்பீங்க, கடைசியில் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். நீ உங்கள் ஜெயம் உங்களுக்கு உங்கள் பக்கம்தான். அதனால் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் வராது உங்களை பொறுத்தவரையும். ஏழாம் இடத்துல குரு ராசியை பார்க்குறார். திருமண வயதில் இருக்கும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வருமா? கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும். மற்றபடி எட்டில் கேது இருப்பது சரியல்ல, மைனஸ் நிறைய இருக்குது. அதாவது அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் விழிப்புணர்ச்சியாக இருங்கள், எச்சரிக்கையாக பேசுங்கள். ஏன்னா இப்போது ஒரு வெளியில் இப்போ இருக்கிறீங்க, பங்காளி சண்டை, அண்ணன் தம்பி சண்டை, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம், பகை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒன்றுமே அறிமுகமே இல்லாத, ஒரு பழக்கம் கூட இல்லாமல் திடீர்னு ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை போட்டுப்பாங்க. பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில், போலீஸ் ஸ்டேஷன், அது ரயில்வே ஸ்டேஷன், இது போல் பொது இடங்களில் சின்னதாக ஏதாவது ஒன்று, அதுபோல் ஏதாவது ஒன்று வரும். நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ஏன்னா வீண் வாக்குவாதம், வீண் சண்டை, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு போக வேண்டிய சூழல் வரும். அதையும் தாண்டி நீங்கள் மற்றவங்களுக்காகவாவது நீங்கள் போயிட்டு வருவீங்க. அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. எச்சரிக்கை தேவை. மற்றபடி ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். ஆனால் ஒன்பது கூடிய சூரியன் பதினொன்னில் குரு பார்வையில் இருக்கிறார். அப்போ என்ன அப்படின்னாக்கா, தந்தைக்கு இடர்பாடுகள் வருமா? தந்தைக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடு வரும், பாக்கியத்தில் தடை இருக்கும். மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது, ஒன்றும் குறை கிடையாது. அதையும் தாண்டி உங்களுக்கு பாருங்கள், இதை பத்தாம் இடத்து அதிபதி சுக்கிரன் பத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். ஒன்பது கூடிய புதன் பத்தில் இருக்கிறார். அதனால் தொழிலில் வளர்ச்சி இருக்கும். சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, நகை கடை, துணி கடை, மற்றபடி வங்கிகள் பணியா வங்கிகளில் பணியா பணிபுரியும் அன்பர்கள், இன்டீரியர் இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடியவர்கள், பெயிண்டர்ஸு, ஆர்டிஸ்ட்டு, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம், சிறப்பான நேரம் அப்படின்னு சொல்லலாம். பதினோராம் இடத்துல சூரியனே இருக்கார். அவர் எட்டுக்குடையவன் தான். இருந்தாலும் தந்தையால் உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைக்கும். அரசாங்கத்தால் ஆதாயங்கள் கிடைக்கப் போகிறது. சூரியன் செவ்வாய் குரு பார்வையில் இருக்கிறதால அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறவங்க தாராளமாக முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. வேலைவாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். அது தனியார் துறையாகட்டும், அரசு துறையாகட்டும், இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பதினோராம் இடத்தை குரு பார்ப்பது என்பது தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சியை காட்டுகிறது.
தொழிலில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். வாடிக்கையாளர்கள் அதிகமாக கவர்ந்து நல்ல சேல்ஸ் ஆகி வியாபாரம் பெரிய லெவலில் ரீச் ஆகி நல்ல வருமானத்தை பார்க்கக்கூடிய தருணம் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. அதையும் தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். உழைப்பு தேவை அதிகமாக, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்கணும். அரசு உத்தியோகமாகட்டும், தனியார் துறையாகட்டும், சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, இதில் இவங்க எல்லாருக்குமே அந்த ஒரு நிலை தான். நிதித்துறை, நீதித்துறையில் வேலை பார்க்குறவங்க, அறநிலையத்துறையில் வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான நேரம், சாதிக்கக்கூடிய தருணம் என்று சொன்னால் மிகையாகாது. ஸோ செவ்வாய் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல பத்து நாள் இருந்து குரு வீட்டில் இருந்து சனி பார்வையில் இருக்கிறதால செலவினங்கள் ஏற்படும். அசையா சொத்துக்கள் மூலம் ஏதாவது செலவினங்கள் இருக்கும். வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, கடை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இப்படி ஏதாவது ஒரு வேலை கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் மகர ராசி அன்பர்களுக்கு இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. சூதனமாக நடந்துக்குங்க. வண்டி வாகனங்களில் போகாதீங்க. இரவு பிரயாணத்தை தவிர்த்துக்கங்க. சரி, இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு என்ன அந்த நட்சத்திரத்தில் மூணு நட்சத்திரம் இல்லையா, உத்திராடம், திருவோணம், அவிட்டம், என்னென்ன செஞ்சால் உங்களுக்கு பணம் வருமானம் வரும், ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் வந்து உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மகாவிஷ்ணு ஆதிசேஷன் அதில் அமர்ந்து படுத்திருப்பார். ப படுக்கை, அதாவது இந்த கோலமாக, சைன கோலமாக அந்த மகாவிஷ்ணு ஃபோட்டோ வாங்கி வீட்டில் மாட்டுங்க, அலுவலகத்தில் மாட்டுங்க, நமஸ்காரம் பண்ணிக்கிங்க, பணம் வரவு அதிகமாக இருக்கும். அடுத்தது திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புல்லாங்குழல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வாங்கி வீட்டில் ஹாலில் வைங்க, நாலு பேர் பார்க்குற மாதிரி. அவங்க ஆஃபீஸில் வைங்க, இல்லைன்னா இமேஜை வைங்க. ஏதாவது இசைக்கருவி கூட நீங்கள் எல்லாம் வைக்கலாம், தப்பு கிடையாது. வாங்கி ஒரு மிருதங்கம், ஒரு நான் தான் புல்லாங்குழல் வச்சாச்சு, வேறு என்ன ஹார்மோனி இது மாதிரி ஏதாவது கூட வச்சிங்கன்னா கூட, ஹார்மோனியெலாம் ஹார்மோனியத்தை வாங்கி வைக்கணும்னு இல்லை, இமேஜ் ஒரு சின்னதாக பிளாஸ்டிக்கில் கூட வாங்கி வைங்க, அவ்வளோதான். இதெல்லாம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வருமானம் ரெட்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி இந்த நட்சத்திரத்தில், அதாவது உத்தரம் சொ உத்திராடம் சொல்லிட்டோம், திருவோணம் சொல்லிட்டோம், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த பூங்கொத்து கொடுப்பாங்க இல்லையா, விஐபிக்கெலாம் பூங்கொத்து செய்வாங்க. அந்த பூங்கொத்தை வாங்கி வீட்டில் வைங்க. இல்லை பூங்கொத்து மாதிரியே ஒரு ஃபார் எவர் ஒரு இதுவாக ரெடிமேடாக வச்சு வைங்க, அட்ராக்ஷனாக இருக்கும். வர்றவங்க பார்ப்பாங்க. உங்களுக்கும் வந்து அது வந்து ரெவென்யூ, நல்ல ஒரு ரெவென்யூ கிடைக்குங்க. மற்றபடி இந்த ராசி அன்பர்கள் ராகு கேதுவுக்கு கண்டிப்பாக பிரீத்தி பண்ணணும். ஓம் அமிர்த ராகுவே போற்றி, ஓம் அமிர்த கேதுவே போற்றி வழிபாடு செய்யுங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா.